நிறைய பேர் நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்ருக்கீங்க. ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஸோ அப்போ தான் எனக்கும் அடுத்தடுத்த வீடியோஸ் போடுறதுக்கு மோட்டிவேஷனாக இருக்கும். Hi friends, welcome back to my tips and tricks. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, eighteen carat gold வாங்கலாமா, விற்கும்போது லாபமா நஷ்டமா அப்படிங்கிறதான் பார்க்க போகிறோம். ஸோ இப்போ தான் ஃபஸ்ட் டைம் நம்மளுடைய வீடியோஸ் நீங்கள் பார்க்குறீங்க அப்படின்னா நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் சிம்லையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் என்னுடைய ஒவ்வொரு வீடியோஸும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். அதே போல் நம்மளுடைய சேனலில் நிறைய money savings video, gold savings video, பெண்களுக்கான பிஸ்னஸ் ஐடியாஸ் பற்றின நிறைய வீடியோஸ் அப்லோட் பண்ணியிருக்கேன். ஸோ பார்க்காதவங்க கண்டிப்பாக செக் பண்ணி பாருங்கள். ஃபஸ்ட் eighteen carat gold அப்படின்னா என்ன அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கலாம். eighteen carat gold அப்படிங்கிறது செவன்ட்டி ஃபைவ் பர்சன்டேஜ் வந்து தங்கம் இருக்கும். டுவெண்ட்டி ஃபைவ் பர்சன்டேஜ் பார்த்திங்க அப்படின்னா வெள்ளி, செம்பு, பிளாட்டினம். ஸோ இந்த மாதிரியான உலோகங்களால் வந்து தான் eighteen carat வந்து செய்கிறாங்க. இந்த eighteen carat பார்த்திங்க அப்படின்னா அதிகமாக வந்து அந்த டைமண்ட்ஸ் ஜுவல்லரி வாங்கணும் அப்படின்னா அதில் ஃபுல் அண்ட் ஃபுல் பார்த்திங்க அப்படின்னா மோஸ்ட்லி அதாவது அதிகமாகவே வந்து இந்த eighteen carat தான் இருக்கும். ஸோ அதுக்கு கம்மியானதும் இருக்குமே, fourteen carat இருக்கும், sixteen carat. So அந்த மாதிரி eighteen கேரட்டுக்கு கம்மியாக அந்த மாதிரியும் இருக்கும். ப ஆனால் மோஸ்ட்லி பார்த்திங்க அப்படின்னா eighteen கேரட்டில் தான் டைமண்ட் ஜுவல்லரிஸ் வந்து அதிகமாக பண்ணுவாங்க. ஸோ இதில் பார்த்திங்க அப்படின்னா இதோட பெனிஃபிட்ஸ் என்ன அப்படிங்கிறது பார்க்கலாம். ஸோ இதில் செய்யக்கூடிய நகைகள் பார்த்திங்க அப்படின்னா ரொம்பவுமே ஸ்ட்ராங்காக இருக்கும். அதாவது நமக்கு வந்து டுவெண்ட்டி டூ கேரட் பார்த்திங்க அப்படின்னா சம்டைம்ஸில் வந்து ஏதாவது வந்து வளைஞ்சு போகிறதுக்கான வாய்ப்புகள் கொஞ்சம் நிறையவே இருக்குது. அதாவது கொஞ்சம் வெயிட் அதிகமாக எடுத்தோம் அப்படின்னா நல்லாயிருக்கும். பட் இந்த eighteen கேரட்டில் பார்த்திங்கன்னா நீங்கள் ஒரு கிராமுக்கு ஒரு ரிங் எடுத்தீங்க அப்படின்னா கூட ரொம்ப நாள் லைஃப் இருக்கும். அதாவது சீக்கிரமாக வந்து வளைஞ்சு போகாது. அதே போல் நம்ம வந்து ஒரு அரை பவுனுக்குலாம் செயின் வாங்கணும் அப்படின்னா சீக்கிரமாகவே, அதாவது டுவெண்ட்டி டூ கேரட்லலாம் வாங்கணும்னா சீக்கிரமாகவே அதுக்கு வந்து அந்தளவுக்கு லைஃப் இருக்காது. அதாவது டூ கிராம்ஸ்லலாம் செயின் இருக்குது. பட் நமக்கு வந்து இந்த eighteen கேரட்டில் நம்ம வாங்கும்போது பார்த்திங்க அப்படின்னா அது வந்து கொஞ்சம் அதிக அளவில் வந்து லைஃப் இருக்கும் சீக்கிரத்தில். ஏன்னா அதில் வந்து அதிகமாக இருக்கிறது பார்த்திங்கன்னா வெள்ளி, செம்பு, பிளாட்டினம். ஸோ அதில் வந்து கோல்டு அப்படிங்கிறது செவன்ட்டி ஃபைவ் பர்சன்டேஜ் தான். நம்ம நார்மலாக டுவெண்ட்டி டூ கேரட் கோல்டு எடுத்தோம் அப்படின்னா, sorry twenty four carat gold எடுத்தோம் அப்படின்னா அதை வந்து நம்ம கையாலேயே நம்ம வளைக்கலாமா, அந்த மாதிரியான தன்மை கொண்டது தான் தங்கம். ஸோ நமக்கு டுவெண்ட்டி டூ கேரட்லேயுமே பார்த்திங்க அப்படின்னா நமக்கு வந்து வெள்ளி, செம்பு, ஸோ அந்த மாதிரியான மெட்டல்ஸ் யூஸ் பண்ணி தான் பண்ணுறாங்க. பட் அதில் பார்த்திங்க அப்படின்னா நைன்டி ஒன் பர்சன்டேஜ் வந்து அதில் வந்து கோல்டு இருக்கும். ஸோ அதனால தான் வந்து அதை வந்து ஓரளவுக்கு வந்து நம்ம வந்து அதில் வந்து இன்வெஸ்ட் பண்ணுறோம். ஸோ அடுத்தது பார்த்திங்க அப்படின்னா eighteen carat வந்து அதிகமாக வந்து வைர நகைகள் தான் செய்கிறாங்க. அதாவது வைர நகைகள் பார்த்திங்க அப்படின்னா அந்த கற்களை வந்து பதிக்கிறதுக்கு வந்து இந்த eighteen carat வந்து ஏன்னா ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கும் அப்படிங்கிறதுனால அந்த கற்கள் வந்து கீழே வந்து சீக்கிரமாக வந்து உதிர்ந்து விழாது. இப்போ நம்ம நார்மலாக வந்து ஒரு டுவெண்ட்டி டூ கேரட்டில் வச்ச கம்மல்லாம் நம்ம கோ இந்த ஸ்டோன்ஸ் வச்சது தான் வாங்குவோம். பட் சீக்கிரமாக வந்து இந்த ஸ்டோன்ஸ் எல்லாம் ரிமூவ் ஆகிடும். பட் இந்த eighteen கேரட்டில் வந்து வைரங்கள் வைக்கிறாங்க, ஏன்னா அது வந்து சீக்கிரமாக ரிமூவ் ஆகாது அப்படிங்கிறதுக்காக. அடுத்தது பார்த்திங்க அப்படின்னா நுட்பமான டிசைன்கள் வந்து இதில் வந்து அதிகமாக செய்கிறாங்க. ரொம்பவும் மைன்யூட்டான டிசைன்ஸ் பார்த்திங்க அப்படின்னா இந்த eighteen கேரட்டில் தான் பண்ணுறாங்க.
ஏன்னா இது வந்து சீக்கிரமாக வந்து வளையாது. அந்த அந்த ஒரு ஸ்ட்ரக்சர் வந்து இதில் இருக்கிறதுனால ரொம்பவுமே வந்து மைன்யூட்டான டிசைன்ஸ் வந்து இதில் வந்து எயிட்டீன் கேரட்டில் அதிகமாக பண்ணுறாங்க. ஸோ அடுத்தது பார்த்திங்கன்னா எயிட்டீன் கேரட் கோல்டோட ட்ராபேக்ஸ் என்ன அப்படிங்கிறத பார்க்கலாம். ஸோ தங்கத்தோடைய மதிப்பு வந்து இதில் குறைவு அப்படிங்கிறதுனால நம்ம விற்கும்போது நமக்கு வந்து நஷ்டமாகும். இதில் பார்த்திங்க அப்படின்னா செவன்ட்டி ஃபைவ் பர்சன்டேஜ் தான் கோல்டு இருக்குது அப்படிங்கிறதுனால நம்ம சேல்ஸ் பண்ணும்போது ஸோ அன்னைக்கு வந்து அதோட வேல்யூ எவ்வளவோ அதிலேருந்து நமக்கு வந்து கொஞ்சம் கம்மி பண்ணி தான் கொடுப்பாங்க. ஏன்னா நம்ம டுவெண்ட்டி டூ கேரட் கொண்டு கொடுத்து எக்ஸ்சேஞ்ச் பண்ணுறோம் அப்படின்னாலே அதிலே பார்த்திங்க அப்படின்னா எவ்வளோ தூரத்துக்கு நமக்கு வந்து கம்மி பண்ண முடியுமோ ஸோ அந்த அளவுக்கு கம்மி பண்ணுவாங்க. அதாவது ஸ்டோன் இருக்குது, அது இருக்குது, எனாமல் இருக்குது அப்படிங்கிறதுக்கு பார்த்து. ஸோ இதே இது எயிட்டீன் கேரட் கொண்டு போனால் நமக்கு வந்து கேட்கவே வேண்டாம், எவ்வளோ தூரம் கம்மி பண்ண முடியுமோ அவ்வளோ தூரம் கம்மி பண்ணிடுவாங்க. அதே போல் பார்த்திங்கன்னா அடகு வைக்கும்போது பார்த்திங்கன்னா twenty two carat twenty four கேரட்டை விட நமக்கு குறைவான அளவில் தான் வந்து மதிப்பீடு பண்ணுவாங்க. டுவெண்ட்டி டுவெண்ட்டி டூ கேரட்க்கு பார்த்திங்க அப்படின்னா நமக்கு வந்து செவன்ட்டி பர்சன்டேஜ் தான் நம்ம வந்து ஜுவல் லோன்லாம் எடுக்கும்போது செவன்ட்டி பர்சன்டேஜ் அமௌண்ட் தான் நமக்கு கொடுப்பாங்க. இதே இது நமக்கு எயிட்டீன் கேரட் அப்படிங்கும்போது நமக்கு வந்து ஒரு ஃபார்ட்டி டு ஃபிஃப்டி பர்சன்டேஜ் தான் நமக்கு வந்து அதை வந்து வேல்யூ பண்ணுவாங்க. ஸோ அடுத்தது பார்த்திங்க அப்படின்னா நம்ம வந்து முதலீடு செய்கிறதுக்கு இது வந்து சரியானதாக இருக்காது. நம்ம வந்து அதாவது ஃப்யூச்சருக்கு நம்ம வந்து கோல்டில் இன்வெஸ்ட் பண்ணுறோம் அப்படின்னா நமக்கு வந்து பெஸ்ட்டான ஆப்ஷன் வந்து டுவெண்ட்டி ஃபோர் கேரட். அதாவது எனக்கு வந்து நான் ஜுவல்லாக வேண்டாம், நான் வந்து அது ஒரு இன்வெஸ்ட்மெண்ட்டாக தான் பார்க்குறேன் அப்படின்னா நமக்கு வந்து டுவெண்ட்டி ஃபோர் கேரட்டில் வந்து நம்ம வந்து இன்வெஸ்ட் பண்ணலாம். இல்லை நமக்கு வந்து நகையை வந்து போடுறதுக்கு விருப்பம் அப்படின்னு நினைக்கிறவங்க டுவெண்ட்டி டூ கேரட்டில் வந்து பண்ணலாம். பட் எயிட்டீன் கேரட் வந்து நமக்கு வந்து ஒரு இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு வந்து அது வந்து ரைட்டான ஒரு இதாக இருக்காது. ஸோ அடுத்தது பார்த்திங்கன்னா எயிட்டீன் கேரட் ஜுவல்ஸ் வாங்கும்போது வேஸ்டேஜ் வந்து ரொம்பவே அதிகமாக இருக்கும். அதே போல் பார்த்திங்கன்னா மேக்கிங் சார்ஜுமே ரொம்ப அதிகமாக இருக்கும். ஸோ நான் அதை வந்து இதில் மென்ஷன் பண்ணலை. ஸோ எயிட்டீன் கேரட் நீங்கள் நகை வாங்க போகிறீங்க அப்படின்னு பார்த்தீங்கனாலே உங்களுக்கு தெரியும் அதில் வந்து எவ்வளோ தூரம் வேஸ்டேஜ் போடுறாங்க, உங்களுக்கு மேக்கிங் சார்ஜ் வந்து எவ்வளோ இருக்குது அப்படிங்கிறது வந்து உங்களுக்கு தெரியும். அதனால் வந்து எயிட்டீன் கேரட் கோல்டு வந்து வேஸ்டேஜ் வந்து ரொம்ப வேஸ்டேஜும் மேக்கிங் சார்ஜுமே ரொம்பவே அதிகமாகவே தான் இருக்கும். பட் நமக்கு வந்து நம்ம twenty two carat twenty four கேரட்டுக்கு பே பண்ணக்கூடிய ஜிஎஸ்டி வந்து இந்த எயிட்டீன் கேரட்டுக்கும் நம்ம வந்து பே பண்ணுறது மாதிரி தான் இருக்கும். பட் எயிட்டீன் கேரட் ஜுவல்ஸ் பார்த்திங்க அப்படின்னா ரொம்பவும் ஃபேஷனபுளாக இருக்கும். ஸோ அதில் பார்த்திங்கன்னா ரோஸ் கோல்டு அந்த மாதிரிலாம் இருக்கும். ஸோ ஆனால் பார்த்திங்கன்னா இப்போ உள்ள யங்ஸ்டேஜர் வந்து இந்த எயிட்டீன் கேரட் கோல்டை வந்து ரொம்பவுமே விரும்புவாங்க. பட் அது பார்த்திங்க அப்படின்னா நமக்கு வந்து ஃப்யூச்சருக்கு அது வந்து யூஸ் ஆகாது. நமக்கு ஃப்யூச்சருக்கு வந்து நம்ம வந்து ஒரு இன்வெஸ்ட்மெண்ட்டாக தான் கோல்டை வந்து சேவ் பண்ணுவோம். ஸோ ஏதாவது ஒரு அர்ஜென்ட்டுக்காக நம்ம தேவை அப்படின்னா நம்ம வந்து இந்த கோல்டை வந்து அடகு வச்சு அதை பணமாக மாற்றிக்கிடுவோம். ஸோ அந்த மாதிரி தான் நம்ம வந்து மிடில் கிளாஸ் ஃபேமிலியில் இருக்கவங்க கோல்டை வந்து யூஸ் பண்ணிகிட்ருக்கோம். ஸோ அதே போல் பார்த்திங்க அப்படின்னா நான் வந்து அடுத்த நெக்ஸ்ட் வீடியோவில் eighteen carat twenty two carat twenty four கேரட்குள்ளே difference என்ன அப்படின்ட்டு உங்கள் கூட இன்னொரு வீடியோவில் நான் ஷேர் பண்ணிக்கிறேன். ஸோ நீங்கள் வந்து இன்வெஸ்ட்மெண்ட் ப பர்பஸ்க்காக நீங்கள் வந்து கோல்டு வாங்குறீங்க அப்படின்னா கண்டிப்பாக எயிட்டீன் கேரட் கோல்டு வாங்காதீங்க.
ஏன்னா அது வந்து நமக்கு வந்து அந்த அளவுக்கு வந்து ப்ராஃபிட்டபுளாக இருக்காது. நம்ம வந்து மறுபடியும் ரீசேல் பண்ணும்போதும் நமக்கு வந்து அந்த அளவுக்கு வந்து அதில் வந்து ஒரு பெனிஃபிட் வந்து கிடைக்காது. ஸோ நீங்கள் வந்து ஃபேஷனாக போடணும் அப்படின்னு விருப்பப்பட்டால் மட்டும் நீங்கள் வந்து அதில் வாங்குங்க. மற்றபடி வந்து ஒரு இன்வெஸ்ட்மெண்ட்டுக்காக நீங்கள் அதை வந்து வாங்காதீங்க. ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்து அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். ஸோ இதே போல் யூஸ்ஃபுல்லான வீடியோஸ்க்கு நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங். Thank you.